எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பண்ணுற சில மணி மிஸ்டேக்ஸை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படி வந்து அதிலிருந்து கரெக்ஷன் பண்ணிக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஆடி பெருக்குக்கு தங்கம் வாங்கினேன்னா வாங்கலையா அப்படின்ற ஒரு கொஷினையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன் இல்லையா? அதுக்கான விடையுமேவும் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுவும் நான் கேட்டதுக்காக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம ஃபேமிலியில் புதுசாக நிறைய பேர் ஜாயின் ஆகிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களோட வீடியோஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷனாக தான் நான் வந்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே பார்க்குறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க ப்ளீஸ். இது இந்த வாரத்துக்கான வெஜிடபிள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். என்னென்ன ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள், அப்புறம் கொஞ்சம் கிராசரி ஐட்டமே வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எல்லாமேவும் ஃப்ரீயாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதுவும் எப்படி, அதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டே சொன்னேன் மணி மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்றதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ட்ராகன் ஃப்ரூட் வந்து எடுத்தோம். ஒரு ட்ராகன் ஃப்ரூட்டேவும் தொண்ணூறு ரூபாயா ரெண்டு ஆப்பிள் வந்து வாங்கியிருக்கு. ஆஃப் கேஜி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி. இந்த வார வெஜிடபிளாக வந்து நான் பூசணிக்காவும் காலிஃப்ளவர் ஒன்று எடுத்திருக்கிறேன். அப்புறமா ஒரு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கிறேன். முட்டைக்கோஸும் காலிஃப்ளவரும் கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது. அதனால் எனக்கு ரெண்டு நாளைக்கு வந்து வரும். ஒரு தடவை இப்போ யூஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து திரும்ப யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா லஞ்சுக்கு மட்டும்தான் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்குவோம் இல்லையா? அதனால் மார்னிங்கும் நைட்டுக்கும் டிஃபன் ஐட்டம் தான். அதுக்கு வந்து சட்னி இந்த மாதிரி தான் போகும். இதுக்காக தான் இப்போ ரீசெண்டாக வந்து உங்கள் கூட ஷார்ட்ஸில் வந்து என்னோட காலையிலேருந்து நைட் வரைக்கும் மெனு என்ன அப்படின்னு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எதுக்காக இதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, முதர்ந்து இப்போ வரைக்கும் என்னோடய சமையல் ம மெத்தட் வந்து இதுதான். ரொம்ப ஈஸியாகவும் ஒன்றோட ஒன்று கனெக்டிவாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டைமும் மிச்சமாகும், அதே நேரத்தில் ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். வாங்கின பொருட்களை வச்சு எப்படி மேனேஜ் பண்ணி எல்லாத்தையும் பண்ண முடியும் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் பண்ணுறதுக்கு இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால தான் என்னோடய ரெசிபிஸை உங்கள் கூட ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னென்ன ஐட்டம் வாங்கியிருக்கிறேன், எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு வெஜிடபிள் ஃப்ரூட்ஸுக்காக அப்படின்றத தான் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஆஃப் கேஜி வந்து டொமேட்டோ வாங்கியிருந்தேன். ஒன்றரை கிலோ வந்து பல்லாரி வாங்கியிருக்கிறேன். என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லணும் இல்லையா? ஏன்னா நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் என்னோடய செலவுகளை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து ஐட்டமை வாங்கி வச்சுட்டு இப்போ அதை எடுத்து சமைக்கிறேன் அப்படின்ற ஃபீல் உங்களுக்கு வரக்கூடாது இல்லையா? அதனால தான் என்ன இருக்குது இல்லை அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கரெக்டாக ஒன்றாந்தேதியிலேருந்து வாங்கின ஐட்டமை வச்சு தான் வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும். இங்கே வந்ததுக்கப்புறமேவும் வீக்லி வீக்லி வந்து போய் வெஜிடபிள் வாங்குற மாதிரி தான் வச்சுருக்கிறேன்.
பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட் அப்படின்றதுனால ப்ரைஸுமேவும் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. வேறு ஆப்ஷன் இல்லாததுனால இப்போதைக்கு நான் வந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னோடய பைக் வந்து கொஞ்சம் சர்வீஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதை சர்வீஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னா கொஞ்சம் லாங்கில் போய் பார்த்து வாங்கிட்டு வரலாம், ப்ரைஸ் வந்து கம்பேர் பண்ணி அப்படின்னு வந்து டிசைட் பண்ணியிருக்கிறேன். ஏன் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு இந்த டயத்தில் ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அவங்கள வந்து எல்லா இடத்துக்கும் என்னால் கூட்டிகிட்டு போக முடியலை. இங்கே பக்கத்தில் இருக்கிற இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு என்னை கூட்டு போகிறதே பெரிய விஷயமா இருக்குது. அவங்களுக்கு கிடைக்கிற அந்த கொஞ்சம் டயத்தில் அவங்க நைன் நைன் தேர்ட்டிக்கு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் தான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து வர்ற மாதிரி இருக்குது, குழந்தைங்கள்லாம் தூங்குனதுக்கு அப்புறமா. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அவல் உப்புமா தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் ஹெல்த்தியாக இருக்கும். இதில் நீங்கள் வெஜிடபிள் போட்டும் பண்ணலாம். நான் வந்து வெஜிடபிள் போடாமல் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் போட்டிருக்கிறேன். காரத்துக்காக மிளகாத்தூளும் கொஞ்சம் கறி மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறமா லெமன் புழிஞ்சு விட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் மஞ்சள் தூள் போடாததுனால அது மஞ்சள் கலராக இல்லை, மற்றபடி வந்து ஓகே. கொஞ்சம் கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து கடலப்பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன், வேர்க்கடலை. என்னோட வே ஆஃப் மெத்தடில் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து என்னோடய ரெசிபிஸையும் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு நான் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னா ட்ராகன் ஃப்ரூட்டை தான் கட் பண்ணி வச்சு விட்ருக்கேன். மதியானம் லஞ்ச் பாக்ஸுக்கு தக்காளி சாதமும் காலிஃப்ளவர் ஃப்ரையும் தான். பாதி காலிஃப்ளவர் இணைக் பண்ணிவிட்டு பாதியை எடுத்து வச்சாச்சு, இன்னொரு நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வெஜிடபிள் ஃப்ரூட்ஸை தவிர வேறு என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம் கொஞ்சம் வந்து வாங்கியிருக்கிறேன். ஊரில் இருந்து அம்மா வர்றாங்க, இருந்தாலும் இப்போ இருக்கிற இந்த நாலஞ்சு நாளைக்கு வந்து வேணும் இல்லையா, அதனால் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஆல்ரெடி போன வாரம் என்ன ஸ்நாக்ஸ் வாங்கினேனோ அதே தான் திரும்பி இந்த தடவை வந்து ரொட்டேட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அது வந்து பிடிச்சிருந்துச்சு, நல்லா சாப்பிட்டாங்க அப்படின்றதுனால அதையே வந்து நான் வாங்கியிருக்கிறேன். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே விலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் வேறு ஆப்ஷன் இல்லாததுனால வாங்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா நான் தான் செய்ய ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செய்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கிறேன். பார்க்கலாம், அப்படி நான் வார வாரம் ஏதாவது பண்ணேன் அப்படின்னா அதையுமே நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த தடவை வந்து எல்லாருக்குமேவும் சோப் வாங்க வேண்டியதாயிருச்சு. எப்போவுமேவும் கேசி ஹெர்பல்லேருந்து தான் சோப் வந்து நான் ஆர்டர் பண்ணுவேன். அது மாதிரி தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம் இந்த தடவை. இந்த இடத்துக்கு அந்த கொரியர் சர்வீஸ் கூட கிடையாதுன்னா பார்த்துக்கோங்களேன், எப்படிப்பட்ட இடமா இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ கொரியரில் தான் புக் பண்ணியிருந்தாங்க. புக் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம புக் பண்ண போகிறோம் இல்லையா, அந்த டயத்தில் வந்து இந்த இடத்துல சர்வீஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தா நம்மளோட சிஸ்டர் வந்து புக் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க சொல்லாததுனால இவங்களும் புக் பண்ணிட்டாங்க. எலங்கா வரைக்கும் வந்திருக்கு. எலங்காலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். அங்கே அங்கேருந்து இங்கே வந்து சர்வீஸ் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இப்போது வந்து கொரியர் ரிட்டன் போயிருச்சு, அவங்க கைக்குமே இன்னும் போகல அப்படின்னு நினைக்கிறேன். இது ப்ராசஸ் வந்து எத்தனை நாளாக நடக்குன்னு பாருங்கள். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிளாகவும் இருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. அவங்க மேலே தப்பு கிடையாது, கஸ்டமரான நம்ம மேலேயும் தப்பு கிடையாது. இடையில இருக்கிற இன்டர்மீடியேட்டான இந்த கொரியர் சர்வீஸ் தான் இப்போ ப்ராப்ளம் பண்ணிட்டாங்க.
நான் ஆதிக்கு ஏற்கனவே நான் அவனோட சின்ன பிள்ளையிலேருந்து டெட்டி பார் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த டெட்டி பாரே வாங்கியாச்சு. டெட்டி பார் இதுக்கு முன்னாடி வந்து ஒன் சிக்ஸ்டி இருந்துச்சு, இப்போ வந்து அரௌண்டு டூ ஹண்ட்ரட் ஆயிடுச்சு. ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாகிக்கிட்டே போகிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து நான் கோட் மில்க் சோப் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ரொம்பவுமே நல்லாயிருக்கு, ரிசல்ட் நல்லாவே கொடுக்கு ஆதிக்கு. ஆதிக்கு மட்டும் இல்லை, அப்புக்குமேவும் கோட் மில்கில் நலுங்கு மாவு கலந்த சோப்பு தான் அவங்கக்கிட்ட வாங்கி யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கும் வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்களும் வேணால் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ப்ரமோஷன்லாம் கிடையாது, நான் வாங்கி எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நம்ம கதையோட மெயின் மேட்ருக்கே வரோம். என்ன அப்படின்னா, நான் வந்து இண்டக்ஷன் வந்து வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இண்டக்ஷனோட இமேஜை நான் வந்து இங்கே ஆட் பண்ணுறேன். பற்றி அவேர்னஸ்க்காக ஒரு ஷார்ட்ஸுமேவும் நான் க்ரியேட் பண்ணி போட்டிருந்தேன். அதை பார்த்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் நான் வந்து என்ன காரணத்துக்காக ரிட்டர்ன் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி. பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இண்டக்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கேஸ் கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்றதுனால கேஸோட ப்ராப்ளம் சரியாக ஒரு நாள் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு நாளைக்கு மூணு வேளை வந்து நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இங்கே பொறுத்த வரைக்கும், பெங்களூரை பொறுத்த வரைக்கும் குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் எனக்கு அதிகமாக ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றதுக்கு இஷ்டம் இல்லை. ஒரு தரத்துக்கு எப்படி நம்ம கனெக்ட் பண்ணாலும் நாலு பேருக்கு எழுநூறுலேருந்து எண்ணூறுரூபா வரைக்குமே செலவாகுது. அப்போது மூணு தரத்துக்கும் நம்ம கால்குலேஷன் பண்ணோம் அப்படின்னா ரெண்டாயிரத்து வரைக்கும், ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்து ஐநூறுரூபா வரைக்கும் நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். எதுக்காக நம்ம வந்து அவ்வளோ அமௌண்ட்டை பே பண்ணணும்? நம்ம ஒரு இண்டக்ஷன் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சிம்பிள் குக்கிங்காக இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்லாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட் போய் வாங்கினோம். கொஞ்சம் போயிருந்தால் டிமார்ட் போயிருந்திருக்கலாம். அப்போ தான் டிமார்ட்டுக்கு கிராசரிஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். வந்தோடனே அந்த பிரச்சனை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நியர்பை இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கியாச்சு. அங்கே ரெண்டு பிராண்ட் தான் வச்சுருந்தாங்க, ஒன்று பிஜிஎன், இன்னொன்று வந்து இம்பேக்ட்ஸு. பிஜிஎனை பொறுத்த வரைக்குமேவும் அது ரொம்ப டம்மியாக ஒரு காத்தாடி மாதிரி லேசாக இருந்துச்சு. அதை ஏன் வாங்கினோம், இதை வந்து வாங்குவோமே அப்படின்னு சொல்லி இதை வாங்கினோம். கொஞ்சம் நல்ல பிராண்டு தான், கேரளா பிராண்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வாங்கி நல்லா தான் யூஸ் பண்ணோம். ஒன் வீக் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டோம். ஒரு நாள் வந்து காலையில் குக்கிங்கை முடிச்சுட்டு மத்தியானம் சமைக்கிறதுக்காக நான் வந்து இண்டக்ஷன் ஆன் பண்ணுறதுக்கு போகிறேன். அதில் வந்து கிளாஸ் தான் மொத்தமே போட்டிருந்தாங்க. கிளாஸ் கிளாஸில் தான் அந்த இண்டக்ஷன் வந்து இருக்குது. அந்த கிளாஸ் மொத்தமேவும் கிராக் ஆயிருச்சு. மேலே எந்த மிஸ்டேக்குமே இல்லை. வாங்கின ஒரு வாரத்துலேயே இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணோம், நம்ம கிட்ட வந்து வாரண்டி கார்டு இருக்குது, அதில் கஸ்டமர் கேரோட நம்பர் இருக்குது. உடனே வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணோம். அவங்களுமேவும் வீட்டுக்கு வந்தெல்லாம் செக் பண்ணல. நீங்கள் வந்து உங்களோட இமேஜு, உங்களோட நம்பர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா அந்த இண்டக்ஷனோட, அது எல்லாமேவும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுமேவும் அவங்க கேட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணிட்டோம். அப்புறம் அடுத்த நாளேவும் அவங்க கால் பண்ணி உங்களோட கம்ப்ளைண்ட் வந்து அக்செப்ட் ஆயிடுச்சு.
நீங்கள் எந்த கடையில் வாங்குனீங்களோ அங்கேயும் ரிட்டன் கொடுத்துருங்க, ரிட்டன் கொடுத்துட்டு அங்கே இருக்கிற வேறு பீஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து வேறு இம்பேக்ட்ஸ் இண்டக்ஷனே இல்லை. வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து நாள்லேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் ஆயிருக்கும். அவ்வளோ நாள் வந்து எங்களை வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. இன்னும் வந்து உங்களுக்கானது வரல வரல அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று என்னாச்சு அப்படின்னா இதே மாதிரி தான் திரும்பியும் வந்து நாங்கள் கேட்க போனோம். அப்படி கேட்கும்போது நீங்கள் வேறு இண்டக்ஷன் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் புது இண்டக்ஷன் வந்துடும்ல, அதை நாங்கள் வேறு உங்களுக்கு வந்து சேல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கே இந்த ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம வேறு இண்டக்ஷன் பார்க்கலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணோம். போய் பார்த்ததுக்கு வேறு இண்டக்ஷன் வாங்குகிற ஐடியாவே இல்லை, பிடிக்கவும் இல்லை அங்கே இருக்கிற பிராண்ட்ஸ் எல்லாம். திரும்பி இதே மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னேவும் நாங்கள் வந்து கேட்டோம், இந்த இண்டக்ஷன் தான் வாங்கணுமா வேறு ஏதாவது ஐட்டம்ஸ் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே நோ ப்ராப்ளம், வேறு வேணா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அப்போ இந்த டீல் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த டீலை வந்து எடுத்துக்கிட்டு வேறு ஐட்டம்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண டிசைட் பண்ணிட்டோம். இப்படி தான் நேற்று நான் வாங்கின எந்த ஐட்டம்க்குமேவும் நான் வந்து ப்ரைஸ் பே பண்ணல. இது நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே நம்ம தான் நமக்கு தேவையான விஷயங்களை வந்து கேட்கணும். நம்மளுக்கு வந்து ஒரு பொருள் வந்து உடஞ்சி போச்சு, அதுக்கான வாரண்டி இருந்தும் நம்ம கேட்காம இருக்கிறது வந்து தப்பு தான். இதே மாதிரி தான் நான் ஒரு தடவை உங்களுக்கு சொல்லியிருந்தேன், என்னோடய கிரைண்டர் வந்து ரிப்பேர் ஆன டயத்தில் வந்து எனக்கு வாரண்டி முடிகிறதுக்கு ஜஸ்ட்டு ஒன் மந்த் இருக்கும்போது ரிப்பேர் ஆச்சு. அப்போது நான் வந்து அவங்களுக்கு கால் பண்ணி சர்வீஸ் பண்ண வச்சோம். இதே நம்மளுக்கு கடையில் கொடுத்தோன்னா அது நம்மளோட பணத்தை தானே நம்ம வீணாக்குறோம். வாரண்டி இருக்கிற அந்த டைம் பீரியடுக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா நம்ம நமக்கான உரிமையை கேட்கணும். அப்போ தான் நமக்கு என்ன வேணுமோ அது நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வாரத்துக்கான செலவையுமேவும் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். மூணு ரெண்டு நாளைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். மூணாவது நாள் வந்து சொல்ல மட்டும் செஞ்சுருந்தேன். மில்க்குக்காக இருபத்தேழு ரூபா, எக்கு வந்து ஒரு ட்ரே வாங்கியிருக்கு இரநூத்தி பத்து ரூபா. எக்கு வந்து எவ்வளோ நாள் வரும் சிஸ்டர் அப்படின்னு கூட ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. எனக்கு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் வரைக்குமேவும் எக் வரும். நம்ம யூஸ் பண்ணுறது பொறுத்து தானே. வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு நாள் வந்து எக் யூஸ் பண்ணுவோம். சண்டே வந்து ஹேர் கட் பண்ணோம். நான், பாப்பா, ஆதி. என்னோட ரொம்ப நாள் ஆசை வந்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஹேர் கட் பண்ணுறது ஒரு கனவா அப்படின்னு கூட தோணும் உங்களுக்கு. ஹோம் மேக்கராக இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நம்மளோட ஒவ்வொரு சின்ன சின்ன ஆசையுமேவும் நம்மளுக்கு ஒரு பெரிய கனவாக தான் இருக்கும். ஒன்று ஒன்று நடக்கும்போது எவ்வளோ பெரிய சந்தோஷம் நம்மளுக்கு கொடுக்கு அப்படின்னு சொல்லி அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஹேர் கட்காக ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா ஆச்சு. அடுத்து மண்டேயும் டியூஸ்டேயும் நான் எந்த செலவுமே பண்ணலை. நேற்று வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, எல்லாமே கேட்டகரி வைஸாக ஸ்ப்ளிட் பண்ணி காட்டியிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா. ஏன்னா அப்போ தான் நம்ம பட்ஜெட் போட்டிருக்கப்படி நம்ம செலவு பண்ணியிருக்கோமான்னு செக் பண்ணுறதுக்காக தான் கேட்டகரி பிரித்து காட்டியிருக்கிறேன். இல்லை இல்லை பாருங்கள், இண்டக்ஷனை வந்து ரிட்டன் எடுத்த மாதிரி காட்டியிருக்கிறாங்க. மூவாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ரிட்டன் எடுத்துகிட்டு நம்ம வந்து வேறு பொருளை வந்து வாங்கின மாதிரி. நான் நேற்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். பேலன்ஸ் அமௌண்ட்டு எனக்கு ஆயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா இருக்குது. அதை நான் நெக்ஸ்ட் வீக் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ ரெகுலராக போய்கிட்டு இருந்ததுனால, இந்த இண்டக்ஷனுக்காக ரெகுலராக போய்கிட்டு இருக்க சுச்சுவேஷன், அதனால் கடையில் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சு.
நம்ம கடை நம்ம இஷ்டம் அப்படின்ற மாதிரி அப்புறமா கூட வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவுமேவும் நம்மளுக்கு ஒரு பெட்டர் ஆப்ஷனாக தான் இருந்துச்சு. இப்போ ஃபைனலாக சொல்ல வேண்டியதை சொல்லுங்களேன், தங்கம் வாங்குனீங்களா வாங்கலையா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. என்னால் இந்த ஆடிப்பெருக்குக்கு தங்கம் வாங்க முடியல, ஆனால் வேறு ஒரு விதத்தில் நான் வந்து தங்கம் வாங்கிட்டேன். ஏன் தங்கம் வாங்க முடியல ஃபிசிக்கலாக அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து ஒரு கிராமம் மாதிரி தான் இருக்குது, சின்ன சின்ன கோல்டு ஷாப்ஸ் தான் இருக்குது. அந்த ஷாப்பில் வந்து கோல்டு காயின் சேல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே சேல் பண்ணாலும் நிறைய கடை ஏறி இறங்குனதுக்கப்புறமா ரெண்டு கிராமு நாலு கிராம் அந்த மாதிரி தான் சேல் பண்ணுறோன்னு சொன்னாங்க. என்னோடய பட்ஜெட் ஒரு கிராம் தான் வாங்க முடியும், முடிஞ்சிச்சு அந்த நேரம் வந்து சேல்ரி வராத டைம். அதனால் நெக்ஸ்ட் வீக் நம்ம போய் வாங்கிக்கலாம், எலங்காக்கு போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டோம். அதனால் நான் கோல்டு வந்து கையில் வாங்க முடியலை. அதுக்கு பதிலாக நான் வந்து தங்கமயிலோட டிஜிட் கோல்டு ஆப்பில் அமௌண்ட்டை வந்து எனக்கு தோணும் போது போட்டுகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா. அப்படி நான் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டேன். ஏன்னா நான் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வாங்க போகிற பிளான் தான். மட்டும் இல்லாமல் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் கிடையாது, கையில் தான் அமௌண்ட் இருந்துச்சு. அக்கௌண்ட்டில் எந்த அமௌண்ட் இருந்துச்சோ அதை மட்டுமேவும் நான் தங்கமயிலில் போட்டு வைப்போம், இதுவுமேவும் நம்மளுக்கு ஒரு சேவிங்ஸ் தானே, நம்ம வாங்கின கணக்கு தானே அப்படின்னு சொல்லி என்னோடய சேவிங்ஸை நான் வந்து பண்ணியிருக்கிறேன் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு. எனக்கான தங்கமாக எவ்வளோ அலாக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா ஜீரோ புள்ளி நூற்றி ஐம்பத்தஞ்சு மில்லிகிராம் வந்து தங்கத்தை நான் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வாங்கியிருக்கிறேன். ஸ்கீமும் எனக்கு எப்போ மெச்சூர் ஆகுது அப்படின்னா தீபாவளிக்கு வந்து மெச்சூர் ஆகுது. அதுக்குள்ளே வந்து இதில் ஒரு கிராமாவது சேர்க்கணும், அந்த ஒரு கிராமும் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு யோசித்து வச்சுருக்கிறேன். அதுக்கு முன்னாடியேவும் அக்டோபரில் ஊருக்கு போனேன் அப்படின்னா அப்போவேவும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். ஏன்னா தீபாவளிக்கு வந்து போக முடியாது. அப்புறம் இன்னொரு விஷயம், கோல்டு ரேட்டு நேற்றை விட இன்றைக்கி நூறுரூபா குறைஞ்சிருக்கு. வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கான தங்கத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிங்க. நூறு மில்லியாக இருந்தாலும் வாங்கலாம் தானே. இன்றைக்கி குறையிறது நாளைக்கு கூடவும் செய்யும். ஸோ கொஞ்சம் யோசிங்க, உங்களுக்கான தங்கத்தை நீங்கள் வாங்க ஆரம்பிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஹார்ட் சிம்பிள் கொடுங்க. அப்படியேவும் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அதை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் வந்து இன்னும் நிறையா பேருக்கு ரீச் ஆகும். இத்தனை நாள் எனக்கு இப்படி ஒரு வீடியோஸ் இருக்குன்னே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஒரு விஷயமாகவும் இது இருக்கும். ப்ளீஸ்.